வணக்கம், நான் karunyaganesh. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, நிறைய பேர் இந்த பில்லி சூனியம் ஏவல் இதனால் பாதிக்கப்பட்டு வாழ்க்கையவே இழந்திருப்பாங்க. நிறைய பேர் சொத்து சுகத்தை இழந்திருப்பாங்க, நிறைய பேர் நிம்மதியை இழந்திருப்பாங்க. இப்படி இருக்கிறவங்களுக்கு ஒரு எளிய பரிகாரம் தான் சொல்ல போகிறோம். நிறைய பேர் காசை வாங்கிட்டு ஏமாத்திடுவாங்க. அப்படி இருக்கிறவங்க ஏமாறாமல் வீட்டிலேயே இந்த மாதிரி எளிய பரிகாரங்களை நீங்கள் செய்கிறதன் மூலமாக தீய சக்திகள்கிட்ட இருந்து நீங்கள் கண்டிப்பாக விடுபட முடியும். அது என்னென்ன வழிமுறைகள் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்களும் அதை கடைபிடிச்சு வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க. என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
பொதுவாக தீய சக்திகள் அப்படின்னு எடுத்துட்டாவே அதுக்கு பலம் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. பலம் ஜாஸ்தியாக இருந்துச்சாலும் அதனுடைய சக்திகளை எளிதில் நம்மளால் அடக்க முடியும். என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஓடக்கூடிய தண்ணீரை தீய சக்தியால் தாண்ட முடியாது. இப்போ உங்கள் பின்னாடி ஒரு தீய சக்தி வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, சின்ன ஓடை மாதிரி போயிட்டு இருந்தாலோ சின்ன வாய்க்கால் மாதிரி போயிட்டு இருந்தாலோ அந்த இடத்த தாண்டி அதாவது அந்த இடத்த தாண்டி நம்ம அந்த பக்கம் போயிட்டோம் அப்படின்னா அந்த தீய சக்தியால் நம்மளால், அதாவது தீய சக்தியால் நமக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாது. சரி, நீங்கள் போகக்கூடிய இடத்துல தண்ணீரும் இல்லை, ஓடக்கூடிய ஓடைகளும் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய சிறுநீர் இருக்கு இல்லையா, அந்த சிறுநீரால் உங்களை சுற்றி ஒரு வட்டம் போட்டுக்கோங்க. அந்த வட்டம் மிகப்பெரிய சக்தி. அதனால் நம்ம தாக்க வரக்கூடிய தீய சக்தி கண்டிப்பாக நம்மளை தாக்கவே முடியாது. அடுத்ததாக இன்னொரு எளிமையான ஒரு விஷயம் சொல்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களை பக்கத்தில் தீய சக்தி இருக்குது, அதாவது கெட்ட ஆத்மாக்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா, உங்களுடைய இடது பக்கம் நல்லா மூச்சை இழுத்து ரெண்டு தடவை ரெண்டு தடவை வெளிவிடணும். அதே மாதிரி வலது பக்கம் நல்லா மூச்சை இழுத்து இந்த பக்கம் வெளிவிடணும். இப்படி வெளிவிட்டிங்கனாவே தீய சக்திகள் கண்டிப்பாக வேகமாக, அதாவது நம்ம மூச்சு காற்று வேகமாக வெளியேறுது இல்லையா, அதனால் தீய சக்திகள் எல்லாம் ஓடிரும். அடுத்ததாக வலது காலை அழுத்தமாக பூமியில் உதைச்சாலும் தீய சக்திகள் விலகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் பின்னாடி அதாவது யாருமே இல்லாமல் நிராயுதபாணியாக இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்காக தான் இந்த பதிவு. ஏவல் பள்ளி சூனியத்துக்கெல்லாம் இன்னும் ஏகப்பட்டது இருக்குது. இப்போ தீய சக்திகள், அதாவது கெட்ட ஆத்மாக்கள், இந்த பேய் பிசாசுன்னு நல்லா சொல்கிறாங்க இல்லையா, அது எல்லாம் பின்னாடி வராமல் இருக்கிறதுக்கு தான் இந்த பதிவு. அடுத்ததாக வலது கால் இல்லைன்னா இடது கால் பெருவிரலை பூமியில் அழுத்தி நின்னாலும் தீய சக்தி விலகிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக துளசி செடி இருக்கக்கூடிய வீட்டில் கண்டிப்பாக தீய சக்தி வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வீட்டில் கண்டிப்பாக எல்லாரும் துளசி செடியை வளர்த்துங்க.
அடுத்ததாக நீங்கள் தினமும் சாயந்தர நேரமாக விளக்கேற்றக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஐந்து வகையான எண்ணெயை சேர்த்து எரிய விடுங்க. அப்படி எண்ணெயை சேர்த்து எரிய விடும்போது தீபத்தோட பக்கத்தில் தீய சக்திகள் கண்டிப்பாக விலகிடும். அது மட்டும் இல்லாமல் அந்த தீபம் இருக்கக்கூடிய வீட்டில் பேய் அண்டவே அண்டாதுன்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக நம்ம வீட்டில் நாய் வளர்த்தனாலும் அந்த வீட்டில் தீய சக்தி இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பசுவோட சாணம் பட்ட இடத்துலையும் அதனுடைய கோமியம் பட்ட இடத்துலையும் தீய சக்தி விலகிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வீட்டில் அடிக்கடி சாணம் போட்டு மொழுகி விடுங்க. நம்ம வீட்டுக்குள்ளார சாணம் போட்டு மொழுக முடியலைனாலும் வாசல்லையாவது கண்டிப்பாக இந்த சாணத்தை தெளித்து விடுங்க. வீட்டுக்குள்ளார பசுவோட கோமியத்தை தெளித்து விடுங்க நீங்கள் ஒவ்வொரு முறையும் வீடு தொடச்சி விடும்போது. அடுத்ததாக பௌர்ணமி இரவு முழுசுமே தூங்காமல் இருந்து அரச மரத்தை வலம் வந்தால் கண்டிப்பாக நம்ம விருப்பப்பட்டதை அடையலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இந்த இடத்துல என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்கள் பின்னாடி ரொம்ப நாளாக தீய சக்திகள் வருது, அது எந்த கோவிலில் போயும் அடக்க முடியல, நான் வந்து இறக்கக்கூடிய தருவாயில் இருக்கிறேன் அப்படின்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வேண்டுதலை பண்ணி உங்களுடைய உயிரை தற்காத்துக்கலாம். அடுத்ததாக வேப்பிலையை கையில் வச்சுருந்தாலும் மயிலரகை கையில் வச்சுருந்தாலும் இல்லைன்னா ஏதாவது ஒரு இரும்பு, செம்பு இந்த மாதிரி எந்த ஒரு உலோகத்தை கையில் வச்சுருந்தாலும் கண்டிப்பாக நம்ம கிட்ட தீய சக்திகள் அண்டாது. அதனால தான் பெண்கள் வயசுக்கு வந்த உடனே காலோட ரெண்டாவது விரலில் இல்லைன்னா மூணாவது விரலில் இரும்பு கம்பியை வந்து அணிஞ்சு விடுவாங்க. அது வந்து மெட்டி மாதிரியே இருக்கும், ஆனால் அது மெட்டி இல்லை, இரும்பு வளையம். அந்த வளையத்தை அணியிறதன் மூலமாக கெட்ட சக்திகள் நம்மளை நெருங்காது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த இரும்பு வளையத்தை நமக்கு போட்டு விடுறாங்க. நீங்களும் கூட போட்டுக்கலாம், ஆண்களும் கூட கண்டிப்பாக போட்டுக்கலாம். அடுத்ததான் எலுமிச்சை கனியை கையில் எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா முன்னோர்கள். அது வேற எதுக்காகவும் இல்லை, தீய சக்திகள் நம்ம பின்னாடி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த எலுமிச்சை கனியை எடுத்துகிட்டு போக சொல்லியிருக்கிறாங்க. அந்த எலுமிச்சை கனியை எடுத்துகிட்டு போனாலுமே பின்னாடி கெட்ட சக்திகள் வருது அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த எலுமிச்சம்பழத்தில், அதாவது இந்த எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, அதை உச்சியில் வச்சு மூணு முறை சுற்றி அதுக்கடுத்து தான் அதை எடுத்து நம்மளுடைய பாதத்தால் நசுக்கிடணும். நசுக்கி தூக்கி எறிஞ்சிட்டு அதுக்கப்புறம் உடனே காலை கழுவிடணும். காலை கழுவிட்டோன்னா கண்டிப்பாக தீய சக்திகள் விலகிரும். இது எதுக்காக பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு உயிர் பலின்னே வச்சுக்கலாம். ஏன்னா அந்த கெட்ட சக்திகள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம உடம்புக்குள்ளார பூதுறதுக்காக தான் அந்த கெட்ட சக்திகள் வந்து நம்ம பின்னாடியே வரும். நாம் வந்து ஒரு உயிர் பலி அதுக்கு முன்னாடி கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உயிர் பலி ஏற்றுக்கிட்டு அதை அப்படியே போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் எலுமிச்சம்பழத்தை பலி கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் எலுமிச்சம்பழம் கையில் கொண்டு போய் நீங்கள் தீய சக்திகள் கிட்டேருந்து தப்பிக்க முடியல அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் தான் நம்ம இந்த விஷயத்தை செய்யணும். அடுத்ததான் உப்பு தண்ணியில் நின்னாலும் மஞ்சள் கலந்த தண்ணியில் நின்னாலும் தீய சக்திகள் கண்டிப்பாக நம்மளை விட்டு விலகிரும். அதே மாதிரி நம்ம பக்கத்தில் வரவே வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக அமாவாசை இரவு நேரத்தில் தீபம் ஏற்றி அதனுடைய பக்கத்தில் தூங்காமல் தீபத்தையே உத்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நமக்கு ஆல்ரெடி தீய சக்திகள் பிடிச்சிருந்தாலும் அந்த தீய சக்திகள் உடனே விலகிரும். நிறைய பேர் சொல்லுவாங்க, தீய சக்தி பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் இந்த பகவதி கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அங்கே போய் குருதி பூஜையை பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த பகவதி அம்மன் கோவில் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா வியாழக்கிழமை போய் அந்த குருதி பூஜையில் கலந்துக்கிட்டிங்கன்னா கெட்ட சக்திகள் விலகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி எளிய பரிகாரங்களை செஞ்சாவே கண்டிப்பாக தீய சக்திகள் விலகிரும். எங்கேயும் போகணும் அப்படிங்கக்கூடிய அவசியம் இல்லை. இதையெல்லாம் பண்ணியும் நம்மளை விட்டு தீய சக்திகள் போக போகலை அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் வேணால் நம்ம அந்த மாதிரி இடங்களுக்கு போயிடலாம். அடுத்ததாக கல்யாணி பூசணிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது வெண் பூசணிக்காய். அந்த வெண் பூசணிக்காய் இல்லைன்னா எலுமிச்சம்பழம், இதில் ஏதாவது ஒன்றை ரெண்டாக வெட்டி ரெண்டு பக்கமும் குங்குமம் தடவி வீட்டோட வாசல் படியில் ரெண்டு பக்கம் வச்சாலும் கண்டிப்பாக தீய சக்திகள் ஓடிரும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை இருக்குது. வச்சு பாருங்க. அடுத்ததாக இந்த மிருதங்கம், உடுக்க, சங்கு இந்த மாதிரியான வாத்தியத்தோட இசைகளை கேட்டால் கண்டிப்பாக அந்த வீட்டோட பக்கத்தில் தீய சக்திகள் அண்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நிறைய இறப்பு வீட்டில் சங்கு அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பண்ணுவாங்க. அதாவது சங்கு வாத்தியத்தை ஊதுவாங்க. அடுத்ததாக தேங்காயை எடுத்துகிட்டு வந்து வாசல் படி முன்னாடி நின்று, அதாவது நிலைவாசல் படி முன்னாடி வந்து நின்று நல்லா அந்த தேங்காயை செதற தேங்காய் போடணும். அப்படி செதற தேங்காய் போட்டு உடைச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தீய சக்திகள் விலகிரும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஐதீகம் இருக்கு இருக்குது. அடுத்ததாக நெய், வெண்ணெய், பால் இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிட்டு அது செரிக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நம்ம உடம்புல தீய சக்திகள் அண்டாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அடிக்கடி நெய், வெண்ணெய், பால் மாதிரியான உணவுகளை எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நெய் தீபம் எரியக்கூடிய இடத்துலையும் தீய சக்திகள் பக்கத்தில் அண்டவே அண்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக சுத்தமான சந்தனக்கட்டை இருக்கு இல்லையா, அந்த சந்தனக்கட்டையை உரசி அதன் மூலமாக எடுத்த சந்தனத்தை நெற்றியில் வச்சு கொள்ளும் போதும் கண்டிப்பாக இந்த தீய சக்திகள் நம்மக்கிட்ட அண்டவே அண்டாது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் மேல் சொன்ன விஷயங்களை கடைபிடிச்சிங்கனாவே கண்டிப்பாக எந்த ஒரு கெட்ட விஷயங்களும் உங்களை தாக்காது அப்படின்னு சொல்ல தான் முடியும். அடுத்ததாக யாருக்கு இந்த தீய சக்திகள் பக்கத்திலே நெருங்காது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எப்பயுமே பேசும்போது ஒருத்தங்கிட்ட நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா அவங்களுடைய நெற்றி கண்ணை கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த கெட்ட சக்திகள் வந்து அண்டவே அண்டாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நல்ல தைரியமாக இருக்கிறவங்களுக்கும் கெட்ட சக்திகள் வந்து அண்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தை கண்டாலும் தைரியமாக இருங்க, தைரியமாக இருக்கிறவங்க பயப்படாதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த கெட்ட சக்திகள் அணுகாது அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறவங்களா இருந்தாலும் இவங்களையும் ஒரு சில விஷயங்கள் வந்து தாக்கும். அது என்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த பில்லி, சூனியம், ஏவல், கண் திருஷ்டி இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக தாக்கும். அது மந்திரம் ஓதக்கூடிய அர்ச்சகராகவே இருந்தாலும் ஐயராகவே இருந்தாலும் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த பில்லி, சூனியம், ஏவல் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கண்டிப்பாக தாக்கும். அதனால தான் கெட்டவங்க வீட்டில் வந்து நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க நம்மளை வீட்டில் வீ அதாவது வீட்டுக்கு கூப்பிட்டு சாப்பாடு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சாப்பாடு கூடவே விஷமாயி நம்ம உடம்புல ரொம்ப ரொம்ப அதிக கெட்ட பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் விரோதி வீட்டில் கை நனைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக நாம் கண்டிப்பாக எந்த இடத்துல போனாலுமே நாம் இந்த காலணிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய செருப்பை அணிஞ்சுக்கிட்டு தான் போகணும். நாம் இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், செருப்பை சும்மா கண்ட இடத்துல வீசக்கூடாது. ஏதாவது ஒரு மரம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அந்த மரத்துக்கடியில் தான் கண்டிப்பாக அந்த செருப்பை வந்து விடணும். அப்படி விட்டுட்டோன்னா கண்டிப்பாக அவங்களால எந்த ஒரு விஷயங்களையும் பண்ண முடியாது. இது வந்து நம்ம கண்ட இடத்துல அந்த செருப்பு போட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கால் அதாவது அந்த கால் செருப்பு மேலே மண்ணை போட்டு அதனுடைய அதாவது அந்த அச்சு வந்து எடுப்பாங்க இல்லையா ஒரு பேப்பர் ஒட்டி ஏதாவது எவிடன்ஸ்க்காக, அந்த மாதிரி கால் செருப்பு மேலே மண்ணை போட்டு நம்மளுடைய அந்த ஒரு விஷயங்களை வந்து எடுப்பாங்க. காலடி மண்ணுன்னு சொல்லக்கூடியதை கால் செருப்பு மேலே மண்ணை போட்டு அதை எடுத்து நம்ம நம்மளை வந்து வசியம் இந்த மாதிரி ஏவல், பில்லி, சூனியம் இதுக்கெல்லாம் வந்து பயன்படுத்துவாங்களாம். அதனால் வந்து காலில் நம்ம அணிஞ்சிட்டு போகக்கூடிய செருப்பு கூட ஏதாவது ஒரு மரத்துக்கடியில் விட்டால் மட்டும்தான் அதுக்கு அந்த பவர் இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக தலைமுடியை கண்ட இடத்துல போடவே கூடாது. அதே மாதிரி முடி வெட்டும்போது முடி விழதான் செய்யும். ஆனால் அங்கே வேற ஒருத்தவங்களோட முடியை சேரும்போது நம்மளுடைய முடியும் கலந்து விடும். இப்படி கலந்துருச்சுன்னா சூனியம் செய்ய முடி அதாவது சூனியம் செய்ய முடியாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ காமனாக போய் பழனியில் போய் பூ முடி குடிக்கிறீங்க, இல்லைன்னா மொட்டை அடிக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அங்கே அங்கே போய் யாராவது சூனியம் வைக்க எடுப்பாங்களா அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு முடியோட இன்னொரு முடி கலந்துரும். அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல சூனியம் வந்து பலிக்காது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அடுத்ததாக உங்களுடைய அழுக்கு துணியை பத்திரமா வச்சு துவைச்சிருங்க. விரோதி கண்ணில் பெற்றுச்சுன்னா கண்டிப்பாக அந்த அழுக்கு துணியை வச்சு உங்களுக்கு சூனியம் செய்வாங்க. கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி அடுத்தவங்க வீட்டில் சாப்பிடாதீங்க. உங்களுக்கு ரொம்ப அவங்களுக்கு நம்பிக்கையாக இருக்காங்க அப்படின்னு இருக்கிறவங்க கூட சூனியம் செய்கிறாங்க. அதனால் அடுத்தவங்க வீட்டில் சாப்பிடாதீங்க. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அந்த மாதிரி இடத்துல உங்களுக்குன்னு பர்டிகுலராக வந்து சூனியம் வைக்க முடியாது. அதனால் அந்த மாதிரி சமயத்தில் வந்து சாப்பிட்லாம். ஒருத்தவங்க வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு வாங்கி சாப்பிடாதீங்க. அடுத்ததாக வார வாரம் திருஷ்டி சுற்றி போட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாக கண்ணடிபட்டிருக்கு, அதாவது கண் திருஷ்டி இருக்குது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, முட்டை இருக்கு இல்லையா, முட்டையை நல்லா தலையை சுற்றி வியாழக்கிழமை நைட்டு அந்த முச்சந்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் போட்டு உடச்சிட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும். இப்படி பண்ணுறதுனால கண் திருஷ்டிகள் படிப்படியாக விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக குலதெய்வத்தோட பிரார்த்தனையை எப்பயுமே கைவிடக்கூடாது. நம்மளுக்கு எப்பயுமே குலதெய்வம் தான் துணை நிற்கும். அடுத்ததாக உங்களுக்கு தீய சக்திகள் வந்து அண்டிருச்சு, அதை வந்து நிவர்த்தி பண்ணவே முடியல அப்படின்னா நல்ல மந்திரம் தெரிஞ்ச மந்திரவாதி கிட்ட போய் நீங்கள் உடற்கட்டு மந்திரம் இருக்கும், அந்த உடற்கட்டு மந்திரத்தை போட்டுக்கிட்டிங்கனாவே உங்களால், அதாவது உங்ககிட்ட தீய சக்தியும் திருஷ்டியும் கண்டிப்பாக அணுகவே அணுகாது. அந்த தீய சக்தியும் திருஷ்டியும் உங்ககிட்ட வரணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஏதாவது ஒரு உணவு யாராவது ஒரு வேண்டாதவங்க வீட்டில் சாப்பிட்ருந்தா மட்டும்தான் மறுபடியும் உங்களை அந்த கெட்ட சக்தி வந்து கெட்ட சக்தியாக இருந்தாலும் சரி, பில்லி சூனியம் ஏவலாக இருந்தாலும் சரி, அது வேலை செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சூரிய சக்தி உடம்புல அதிகமாக பெருகிக்கணும். காலையில் எந்திரிச்ச உடனே சூரிய நமஸ்காரம், அதே மாதிரி சாயந்தர வேளையிலையும் சூரிய நமஸ்காரம் செய்யணும். சூரியன் ஒளியில் அதிக நேரம் இருக்கணும். இப்படி இருக்கிறவங்க கிட்ட கண்டிப்பாக கெட்ட சக்தி அணுகாது அப்படின்னே சொல்ல முடியும். அதே மாதிரி சூரிய பகவானோட ராசியான சிம்ம ராசிக்கும் சிம்ம லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த பில்லி சூனியம் ஏவல் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகவே ஆகாது. யார் அவங்களுக்கு வைக்கிறாங்களோ அவங்களுக்கு அது திரும்ப அடிக்கும். அதாவது இப்போ நீங்கள் கெட்டது நினச்சி ஒருத்தங்களுக்கு வைக்கிறீங்க, அவங்க வந்து சிம்ம ராசிக்காரங்க சிம்ம லக்னத்துக்காரங்க அப்படின்னு இருந்துட்டாங்கன்னா அவங்க அதாவது அவங்களுக்கு வந்து சூனியம் வந்து பழிக்காது. யார் வச்சாங்களோ அவங்களுக்கு தான் வந்து பழிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கண்டிப்பாக உங்களால் மந்திரவாதி கிட்ட போயும் இந்த கெட்ட சக்தியை எடுக்க முடியல அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து வாசுகி அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க, வராகி அம்மன் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம், அதாவது அவங்களுக்கெல்லாம் கோரை பற்களெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த கோரை பற்கள் கொண்ட தெய்வத்தை மனசார நினச்சி அவங்களுடைய மந்திரங்கள் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம கூகுளில் தேடினாவே கிடைக்கும் அவங்களுடைய மந்திரங்கள் என்ன அப்படின்னு. அதை மனசுக்குள்ளார தியானம் செஞ்சுக்கிட்டு ஒரு முக்கோணம் போட்டு அதில் மூணு முனையிலையுமே வந்து திரிசூலம் திரிசூலம் வரைஞ்சி மத்தியில் நமக்கு பிடிச்ச தெய்வம் இல்லைன்னா அந்த கோரப்பல் தெய்வத்தை நினச்சி ஓம் அப்படின்னு எழுதி அதை உருட்டி தாயத்தில் அடைச்சி பாதிக்கப்பட்டவங்க கட்டிக்கிட்டா கண்டிப்பாக தீய சக்திகள் வந்து நம்மளை விட்டு விலகிரும். அதே மாதிரி செப்பு செம்புனால் செய்யப்பட்ட அந்த பாத்திரத்தில் கண்டிப்பாக உணவு, அதாவது உணவாகட்டும் தண்ணியாகட்டும் எதுவாக இருந்தாலும் செஞ்சு சாப்பிடுங்க. இப்படி செய்கிறதன் மூலமாக தீய சக்திகள் நம்மளை அணுகவே அணுகாது. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களை விட்டு தீய சக்திகள் ஓடிவிடும். இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனெல்லாம் நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரேன். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.